வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா இப்போ நெல் வயலில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் இலை சுருட்டு புழு, குறுத்துபுழு, அதுமாதிரி இந்த மஞ்சள் நோய் இதெல்லாம் வந்து மாற்றி மாற்றி பயிர்களை தாக்கிக்கிட்டே இருக்குது. அடுத்தது நம்ம வந்து மருந்துகள் அடித்தாலும் திரும்பி திரும்பி இதனோட தாக்கங்கள் வந்து அதிகமாகவே இருக்குது, குறைய மாட்டுது. இப்போ எங்கே பார்த்தாலும் இது வந்து ஆரம்ப நிலையிலேருந்து, அதுக்கு முன்னாடியெல்லாம் ஆரம்ப நிலையில் இலை சுற்று புழு வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூ வந்த ஸ்டேஜு, கருது வந்த ஸ்டேஜ் வரைக்குமே இந்த இலை சுருட்டு புழுவோட தாக்கம் அதிகமாக இருக்குது. அதுமாதிரி இந்த குறுத்துபுழு, ரெண்டு புழுத்தோட தாக்கம் தான் இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்மளும் மருந்துகளை சொன்னோம், மருந்துகளும் விவசாயிகள் அடிக்கிறாங்க. திரும்பி விவசாயிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இதே மாதிரி மருந்துகள் அடிக்கலாமா, என் வயலில் குறைஞ்சிச்சா அப்படின்றது மாதிரி நிறையா கேட்டுட்ருக்காங்க. இப்போ அதை பற்றி தான் நம்ம வந்து வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ பார்த்தீங்கன்னா நெல் வயலில் இந்த கிளைமேட்டாக என்னன்னு தெரியல, நானும் பல மருந்துகளை சொல்கிறேன், அதை பற்றி வீடியோ போட்டுட்ருக்கேன். காரணம் என்னென்னா, நம்ம கமெண்ட் பாக்ஸில் பார்த்தா அதிகப்படியான விவசாயிகள் அதை பற்றி தான் வந்து கமெண்ட்ஸ் கேட்டுட்ருக்காங்க. நம்ம சேனல் ஆரம்பித்தது எதுக்குன்னா விவசாயிகள் வந்து பயன்பெறணும். அதனால் நான் ஒரு ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு தெளிவாக வர வரைக்கும் நான் வீடியோ போட்டுட்ருப்பேன். அவங்க அதை தெரிஞ்சு தெளிவாக பயன்படுத்தி புரிஞ்சிக்கணும். சரி விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இலை சுருட்டு புழுவாக இருக்கட்டும், இல்லை குருத்து புழுவாக இருக்கட்டும், இல்லை மற்ற எந்த புழுவாக இருக்கட்டும், விவசாயத்தை பொறுத்து நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும். கெமிக்கல்ன்றது அதிகப்படியான தாக்குதலை டக்குன்னு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான். அதனால் இப்போ நீங்கள் மருந்து அடிக்கிறீங்க, உடனே அது கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னா திருப்பி திருப்பி மருந்து அடிக்கணுமா திருப்பி அப்படின்றத நீங்கள் யோசிக்கக்கூடாது. ஏன்னா பூச்சிகள் நம்ம மருந்து அடிக்க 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 அதனோட பரிணாம வளர்ச்சி இன்னும் அதிகமாகிட்டு தான் இருக்கும், இன்னும் வந்து நம்ம வயலை தாக்கிட்டு தான் இருக்கும். அதனால் என்ன சொல்கிறேன்னா, அதே மாதிரி மருந்துகள் இப்போ நம்ம அடிக்கிறோன்னா, மருந்துகள் அடித்தோடனே நம்ம பயிர்கள் வந்து நம்ம ஆட்கள் மேலேயும் தப்பு இருக்குது. எல்லா சைடும் காட்டுவாங்க இல்லை, சில டைம் காட்டாத இடத்துல வந்து பூச்சி மேலே படாமல் இருக்கலாம், அந்த பயிர்கள் மேலே படாமல் இருக்கலாம். அதனால் பார்த்திங்கன்னா பூச்சிகள் வந்து சில பயிரில் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு பயிரை வச்சு நீங்கள் வயலில் வந்து கனெக்ட் பண்ணக்கூடாது. ஒரு வயல் இருக்குன்னா ஒரு பாதி வயல் வரைக்கும் நீங்கள் வயல் உள்ளே நடந்து போகணும். வயல் உள்ளே போய் இப்போ நான் காட்டுற அந்த படத்தில் பாருங்கள், பூச்சி செத்து அப்படியே இருக்குது. மருந்துகள் அடித்து பூச்சி அப்படியே இறந்த நிலையில், மருந்து பட்டிருக்கு, அப்படியே இறந்த நிலையில் அப்படியே இருக்குது.
அதனால தான் சொல்கிறேன். அதனாலே வயலில் வந்து இறங்கி உள்ளே பார்க்கணும். ஏதோ வயலில் நீங்கள் இறங்கணுன்னே ஏதோ ஒன்று ரெண்டு பூச்சிகள் இருந்தால் பரவாயில்ல, அது வந்து இந்த ரெட்டைவால் குருவி அந்தமாரி பறவைகளே வந்து அதை சாப்பிட்டு அதை வந்து காலி பண்ணிவிடுவாங்க. பூச்சியோட தாக்குதல் அதிகமாக இருந்தால் தான். அதேமாதிரி ஒரு டைம் நீங்கள் மருந்து அடிக்கிறீங்கன்னா அந்த மருந்துக்கும் அடுத்த மருந்துக்கும் குறைந்தபட்சம் ஒரு பத்து பதினஞ்சு நாளாவது இடைவெளி வேணும். உடனே உடனே நம்ம மருந்து அடிக்கக்கூடாது. அது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பயிர்கள் வந்து அதுவும் தாங்குகிற விஷத்தை தான் தாங்கும். கெமிக்கல் வந்து அதிகமாகவும் அது மேலே தாக்கக்கூடாது. சரி விவசாயிகளை, இப்போ வந்து நம்ம வந்து ஒரே முறை தான் இருக்கா இலை சுருட்டு புழுவுக்கும் அப்படின்றத கிடையாது. இதுக்கு நம்ம இயற்கை முறையிலையும் நமக்கு வழி இருக்குது. இந்த வீடியோவில் அந்த இயற்கை முறை என்ன அப்படின்றத நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நீங்கள் எல் இந்த முறையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த முறையை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் நீங்கள் வந்து பூச்சிகளை வந்து முழுமையாக கட்டுப்படுத்தலாம். கெமிக்கல்னால் கெமிக்கல் வழியிலே போகக்கூடாது. நம்ம எல்லா முறையிலையும் பயன்படுத்தி நம்ம அதை படுத்தணும். இப்போ இந்த முறையில் நம்ம வந்து முறையில் பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ட்ரைக்கோடர்மா அதை வாங்கி வயலில் வந்து அந்த அட்டையை கட் பண்ணி வச்சு நன்மை செய்யும் பூச்சிகளை நம்ம வயலில் வந்து இனப்பெருக்கம் செஞ்சு தீமை செய்யும் பூச்சிகளை முழுமையாக கட்டுப்படுத்தணும். அதுமாரி பூச்சிகள் மருந்துகளை மட்டுமே நம்ம நம்பி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ரெண்டாவது என்ன செய்யணும்னா, வயலில் வந்து அங்கங்கே பறவைகள் வந்து நம்ம வயலில் வந்து உட்கார்றதுக்கு நம்ம அதுக்கு வழி வகை ஏற்படுத்தணும். பறவைகள், ஆந்தைகள், கோட்டான்கள் இதெல்லாம் வந்து நம்ம வந்து உட்காரும் போது நம்ம வயலில் இருக்க பூச்சிகளை, அதுமாரி தாய் பூச்சி, இந்த தாய் பூச்சிகள் தான் நமக்கு மெயின். இந்த தாய் பூச்சிகள் என்ன செய்யும்னா, இப்போ இலை சுருட்டு புழுக்கே நான் சொல்கிறேங்க, முதல்ல என்ன செய்யணும்னா அந்த ஈ மாரி பறக்கும் நம்ம வயலில், நல்லா தெரிஞ்சுங்க. இது என்ன, இதுதான் தாய்ப்பூச்சி. இந்த தாய்ப்பூச்சி என்ன செய்யும்னா பயிர்களை அதை வளைச்சி அதை என்ன பண்ணும், முட்டையிட்டு போயிடும். அந்த முட்டை என்ன பண்ணுன்னா அந்த அதுதான் வந்து நம்ம பயிர்களோட பச்சையத்தை சுரண்டி சாப்பிட்றது. அது கிட்டத்தட்ட இருபது நாள் வந்து உயிர் வாழும். அதனால் நமக்கு மகசூல் இழப்பு அதிகப்படியாக நமக்கு ஏற்படும். அந்த முட்டை என்ன பண்ணும், பொறிச்சு நம்ம வயலில் இருக்க அந்த இலைகளை லீஃபை பச்சையத்தை சுத்தமாக சுரண்டி சாப்பிட்ரும். அதனால் நம்ம பயிர்கள் என்ன செய்யும், சூரிய ஒளியில் காற்றுல இதெல்லாம் வந்து அது சேகரித்து அப்படி இருந்தால் தான் அது வந்து ஒரு செழுமையான வளர்ச்சி அடையும். அப்போ வந்து அதை வந்து இந்த பச்சையத்தை வந்து இது சுரண்டி சாப்பிட்ரும். அதனால் பயிர்களுக்கு அந்த இழப்பு ஏற்படும். ஒரு இருபது நாள் தான் இதனோட வாழ்நாள். அடுத்தது இருபது நாள் கழித்து இது பறந்து போய் வேற ஒரு வயலில் உட்காந்து முட்டையிடும். இதுதான் இலை சுருட்டு புழு.
இப்போ இதுக்கு நம்ம வந்து கெமிக்கல் முறையும் கொடுத்துட்டோம், கண்ட்ரோல் ஆகலை. அதை நான் சொன்னேன் ட்ரைகோடெர்மா, அதுக்கு உண்டான அந்த பறவைகள் உட்கார்றதுக்கு அந்த இது அதுவும் சொல்லிட்டேன். இதுக்கு வந்து இயற்கையான முறையில் ஒரு மருந்துகள் ஒன்று அடிங்க, ஒன்றும் தப்பே இல்லை. வயலில் வந்து இயற்கையான முறையில் நீங்கள் வந்து கட்டுப்படுத்தலை. இதை மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது நன்மை செய்யும் பூச்சிகளுக்கு எந்த ஒரு கெடுதலும் ஆகாது. தீமை செய்யும் பூச்சிகள் மட்டும் நம்ம வயல் பக்கம் வராது, வயல்லேருந்து அழிஞ்சிடும். அது தீமை செய்யும் பூச்சிகள் வந்து மேலே பட்டதுன்னா அது இனப்பெருக்கம் பண்ண முடியாது. சரி, இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரே ஒரு தீமை செய்யும் பூச்சிகளை நம்ம அழிக்க போகிறோம். இலை சுட்டு புழுகுன்னா இது இயற்கை முறையில் நம்ம அழிக்கிறதுக்கு நம்மளே ரெடி பண்ணுறோம். நம்ம போய் கெமிக்கல்லாம் வாங்க போகிறல. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, பூண்டு ஒரு கிலோ எடுத்துக்கங்க, இதை தனியாக அரைச்சி எடுத்துங்க. அதேமாதிரி பச்சை மிளகா அரை கிலோ, இதையும் தனியாக அரைச்சி எடுத்துங்க. எப்படி அரைக்கணும்னா மிக்சி, கிரைண்டர், கையால் நீங்கள் வந்து இந்த அம்மி வச்சு அரைச்சாலும் ஓகே. அதுமாரி இஞ்சி ஒரு அரை கிலோ, இது ஒரு கரைசல்ங்க. இது மூணையும் எடுத்து வச்சிங்க, ஒரு நைட்டு தனித்தனியாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பூண்டு, அந்த அரைச்சி வச்ச பூண்டு, பச்சை மிளகா அரை கிலோ, இஞ்சி அரை, இது மூணையும் கலந்து ஏழு லிட்டர் தண்ணி, இந்த தண்ணியில் நல்லா கலந்துருங்க. கலந்து ஒரு நாள் வச்சுருங்க. இதை வடிகட்டி அரை லிட்ரு ஒரு டேங்க்குக்கு, பத்து லிட்ரு டேங்காக இருந்தாலும் சரி, பதினாறு லிட்டருனா அதுக்கு வந்து முக்கால் லிட்ரு எடுத்துங்க. பத்து லிட்டருக்கு வந்து அரை லிட்ரு போதும். பதினாறு லிட்ரு டேங்குனா அதுக்கு முக்கால் லிட்ரு. இந்த கரைசலை ஊற்றி நீங்கள் அடிங்க. வயலில் வந்து இந்த இந்த மாதிரி இலை சுருட்டு புழு, அதேமாரி இந்த குருத்து புழு, அந்த தண்டு துளைப்பான் எதுவுமே இருக்காது. நம்ம வயலில் வந்து சுத்தமாக இருக்கும். அதனால் இயற்கை முறையிலையும் நம்ம பயன்படுத்துங்க. அதே மாதிரி இந்த கரைசல் வந்து நம்ம அடித்து அடித்தோன்னா ஒரு ஒரு வாரம் வரைக்கும் கண்டிப்பாக நல்லா கண்ட்ரோல் கொடுக்கும். இன்னும் வீரியம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா ஏழு லிட்ரு தண்ணி கிடக்கிறதுக்கு பதில் ஒரு அஞ்சு லிட்ரு கோமியம் கலந்து ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு அதுக்கப்புறம் அடிங்க, இன்னும் வீரியமாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் உங்கள் பயிர்களை வந்து பூச்சி புழுக்கள் எதுவுமே தாக்காது. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், இந்த இயற்கை விதை கரைசலுக்கு என்னென்ன வேணும்னா பூண்டு ஒரு கிலோ, பச்சை மிளகாய் அரை கிலோ, இஞ்சி அரை கிலோ, இதை மூணையும் தனித்தனியாக அரைச்சி ஏழு லிட்டர் தண்ணியில் நல்லா கலந்து ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அதை வடிகட்டி மக்கியா நாள் நீங்கள் அடிக்கணும். இதை அடிக்கும் போது காலையும் மாலையும் தான் அடிக்கணும். காலையும் மாலையும் அடிங்க, வெய்ய நேரத்தில் அடிக்காதீங்க. இதனால் பயிர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, நன்மை செய்யும் பூச்சிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, தீமை செய்யும் பூச்சிகளுக்கு மட்டும்தான் பாதிக்கப்படும். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி விவசாயிகளே.